நடந்தரவா நினைச்சு மறந்துடுறா என்ன மந்திச்சிரு நானும் ஒரு நிலைமையில ஒரு காலத்துல இருந்தேன் அப்ப உங்க மனசு துடிச்சிருக்குமே

நீங்க மனசுல வாழ பழகிட்டீங்க என்னால அது முடியல அணு போட்டு தடுத்த வண்ணம் கரையோட இருப்போம் கடுமையான வேகத்துல பாயுமே அதே போல் உள்ளத்துல பொதிச்சு வச்ச தாவம் எல்லாம் நெருப்பா மாறி என்ன எரிக்க விரவி எரிக்கிது இனிமே ரெட்ட வாழ்க்கை வாழ என்னால முடியாது வாழ்ந்தா உங்களோட வாழ்றது இல்ல சாகிறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இன்னைக்கு ராத்திரி என்ன வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போங்க இல்லன்னா நான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றேன் ராதா ராதா ரவி என் பிறந்த நாள கூட இருந்து கொண்டாடமே எங்கடா போயிட்டேன் உனக்கு ஒரு பரிசு கொண்டு அது என்னடா பரிசு எந்த பரிசா இருந்தாலும் எதுக்குறியா ரவி நீ அன்பா கொடுக்கிற பரிசை நான் வேண்டாம்னு சொல்லுவேன் அங்கப்படுறா அவி, என்னடா ஆமாடா உன் பிறந்த நாளைக்கு மீனாதான் நான் உனக்கு கொடுக்கிற பஸ் மாமா விஸ்வம் மீனா வைத்துக்குடா என் தங்கச்சிக்கு நான் எப்படி எப்படில்லாமோ கல்யாணம் பண்ணும்னு நினைச்சேன் ஆனா அதுக்கு இப்ப வசதி இல்ல கையால ஆகாத ஒரு அண்ணா செய்யற கல்யாணதானமா எதை நினைச்சிக்கிறா மீனா வைத்துக்குறா ನೆಕ ಮೀನಾವೆ ಸೀಸನ ಅವಳ ಪತ್ರ ನಾ ಬ ನಾ ಎ ரெண்டு பேரும் நல்லா இருக்கேன்டா

போற இடத்துல நீ கஷ்டப்படக்கூடாது தைரியமா வாழணும் நீ நல்லா இருக்கணும் மகிழ்ச்சியோட மனநிறைவோட இருக்கிறதா நீ உருக்கமா எழுதுன கடிதத்தை படிச்சதுக்கு தான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் ஏன் சுயநலத்துக்காக உன்னுடைய சுதந்திரத்தை பறிச்சிருவேன்னு பயந்தான் என்கிட்ட சொல்லாம புறப்பட்ட தாதா உன்னுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அரக்க குணம் படைச்சவன நினைச்சேன் ஊரடியை கைப்பிடிச்சவனுடைய உறவை துண்டிக்க போறமே நினைச்சு உடல் பதற உள்ள குமுற கண்ணீர் வெடிச்சு தவிச்சியே அப்ப ஒரு சொட்டு கண்ணீர் என் பாதத்துல பட்டதுனாலதான் இப்ப உன்னை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லன்னா இந்த பாக்கியம் கூட கிடைச்சிருக்காரு ராதா ஒரு நாட்டோட பண்பையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்க வேண்டியது இந்த பெண்கள் பெண்களுக்கு மட்டும் இந்த சமூகத்துல வேலை போடுறது தப்புன்னு நினைக்கிறீங்க பெண்ணுக்கும் பொண்ணுக்கும் பாதுகாப்பு தேவை மாத்து குறைஞ்சிட்டா அதனுடைய மதிப்பே போயிடும் பெண்கள் படிதாண்டிட்ட இந்த சமூகத்தினுடைய கட்டுப்பாடே உடஞ்சிடும் பலாயிரம் வருஷங்களா பண்பாடுங்கிற வீழ்ச்சிகத்தை நம்ம நாட்டு பெண்களும் பெரியவங்களை வளர்ந்துருக்காங்க ஆழமா வேரோடி விழுது விட்டு நிக்கிற அந்த மரத்தை பெட்டி சாக்கிறதுல ஒம்பங்கும் சேர்ந்திருக்கேன்னு தான் நான் பார்க்கிறேன் நம்ம தர்மத்தை அடிச்சிருங்கிற முடிவுக்கு நீ வந்துட்டா அதை தடுக்க எனக்கு உரிமை இல்லை போறதா பெண்களை அடிமையா நினைக்கிற ஆணவத்துல நான் பேசல எப்படி வாழனுமோ அப்படி வாழ்ந்த பெண்களை தான் நம்ம நாட்டில தெய்வங்களா போற்றாங்க எப்படியும் வாழாத நிலை வந்துருச்சுன்னு நீ நினைச்ச உன் பாதையில தடை கல்ல அரைக்கிறேன் இப்போ உன்னுடைய மன அமைதியை தேடிப் போறத நான் தவறுன்னு சொல்லுங்க அதுக்கு நீ தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரதான் சரியில்லை ஓடிப்போனவன்னு ஊர் படிக்குமே உனக்கு அப்படி ஒரு கெட்ட பேர் வர்றதை என்னால தாங்கிக்க முடியுமா நீ கல்யாணமான நாள்ல இருந்து கண்ணிகளை நான் பார்த்ததே இல்லை இனி கண்ணீரோட காலத்தையும் சுமக்கப் போறியே

நீ தேடி போற அமைதி உனக்கு கிடைக்கும்னா போறாதா நீங்க போடுற வாழ்க்கையில ஒரே மனசுல எப்பவோ எதனால ஏற்பட்ட நினைவுகளை தவறு அது தவறுண்டா இந்த உலகத்துல யாருமே சுத்தமானவங்களா இருக்க முடியாது இளம் வயசுல என்னென்னவோ ஆசைகள் ஏற்படுறது ஏற்கதா அந்த ஆசைகள் பலருக்கு மறைஞ்சு போயிடுது சிலருக்கு நிறைவிலேயே நிற்கிது கடந்த கால நினைவுகள் உன் மனசை எவ்வளவு தூரம் பாதிச்சிருந்தா நீ இந்த முடிவுக்கு என்னால புரிஞ்சுக்க முடியுது போய் இஷ்டம் போல வாழ்க்கை ஆரம்பித்த நீ எதுக்காக சாகணும் வாழ்க்கைங்கிறது நமக்கு கிடைச்ச பரிசு மகத்தான பரிசு அது வாழ்ந்தே தீரும் எங்கேயாவது போய் நிம்மதியா வாழ்

உனக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு முடிஞ்சு போச்சுங்க வீட்டுக்குள்ள போக அனுமதி கொடுப்பீங்களா இது ஓவிடு வீடு தாராளமா உள்ள போ ராதாவை கூட்டிட்டு போய் விஷத்தை குடிச்சு எங்க வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன் இனிமே உனக்கு வேலையில்லை.